இவன் ஏன் இப்படி வருத்தமா போறான் அறிவு குளிக்க வைக்க போறேன் கொண்டு போனியே இப்ப வெறும் கையோட வந்து பூனை செத்து போச்சு செத்து போச்சா குளிக்க வச்ச குளிர்ல நடுங்க ஆரம்பிச்சிச்சு ஈரமா இருந்தா நடுங்கட்டா செய்யும் அதான் ஈரம் போறதுக்காக என்ன பண்ண பூனையுட்ட வரதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா என்னது சாமி பாட்டு என்னச்சு உனக்கு இன்னைக்கு தைப்பூசம் இல்ல இன்னைக்கு தைப்பூசம் இல்ல அதத்தான் நானும் சொன்னேன் எனக்கு தைப்பூசம் இல்ல அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா நெவர் ஜட்டு கூடு சந்தனம் ஜட்டு கூடு சந்தனம் தயிர் சாதம் செய்யலாம் எனக்கு ஒரு ஆவிப்பா சலசல இத வேணா நீ அம்மாட்ட போய் கேளுச்சலாம் அப்பா எனக்கு இது தான் வேணும் சலசல